Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்
வழக்கறிஞர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது இந்த பேரணியை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனை கண்டிக்கும் விதமாக படுகொலை செய்த உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும், இந்த கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும், மேலும் தலித் அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என நீல நிற பண்பாட்டு மையம் சார்பாக தற்போது பேரணி தொடங்கியுள்ளது. இந்த பேரணியானது சென்னை எழும்பூர் ரமடா ஹோட்டல் அருகே தொடங்கி மவுண்ட் ரோடு வழியாக சென்று சேப்பாக்கம் வழியாக சென்று மேலும் எழும்பூர் ராஜரத்ன அரங்கில் இந்த பேரணியானது நிறைவு பெற உள்ளது. குறிப்பாக இந்த பேரணியானது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் ஆனது தொடர்ந்து நடைபெற உள்ளது. அதற்கான போக்குவரத்து மாற்றங்களும் தற்போது போக்குவரத்து போலீசார் செய்து வருகின்றனர். இந்த வகையில் இந்த பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு இந்த பேரணியில் கட்சி நிர்வாகிகள், ஆதரவாளர்கள், இளம் வழக்கறிஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தற்போது கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இதில் பெரும்பாலான இளைஞர்கள் மார்ச் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ற வாசகத்துடன் கருப்பு டிஷர்ட்டுகளை அணிந்தும் மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் முகமூடியை அணிந்து கொண்டும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு இந்த பேரணியை கண்டிக்கும், அதாவது இந்த தமிழக அரசை கண்டிக்கும் விதமாக பல்வேறு கோஷங்களை எழுப்பி தற்போது இந்த பேரணியை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக இதில் நடிகர் மன்சூர் அலிகான், இயக்குனர் பா ரஞ்சித் உள்ளிட்ட பிரபலங்களும் தொடர்ந்து பங்கேற்றுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் தற்போது கலந்து கொண்டு உரிய நீதி கிடைக்க வேண்டும், தலித் மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என பல்வேறு கோஷங்களை எழுப்பி இந்த பேரணியை தொடங்கியுள்ளனர். இங்கிருந்து தொடங்கி இந்த எழும்பூர் சேப்பாக்கம், அதாவது இந்த ராஜேந்திர மைதானம் சென்று அங்கு நினைவேந்தல், அதாவது மறைந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு நினைவேந்தல் செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது கூறப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
அரசியலின் அரசரே, சமத்துவத்தின் தலைவரே.
ஒரே இடத்துல ரொம்ப அடர்த்தியா வராம கொஞ்சம் பேரணியை நீளப்படுத்துங்க, தயவு செஞ்சு நீளப்படுத்துங்க. இங்க இவ்வளவு பேர் முன்னாடி நிக்காதீங்க.